உங்க விட்டு சொத்தியா நாங்க கேக்குறோம் பத்து புள்ளி அஞ்சு இது எங்க நாடு எங்க பூமி எங்களால வளர்ந்தது எங்க மண்ணு உனக்கு இங்க என்ன வேலை உனக்கு இங்க என்ன வேலை உனக்கு இங்க என்ன வேலை உங்கிட்ட போய் நான் புள்ளி கேட்கணுமா எனக்கு போய் கோட்டையில் நான் சந்திக்கணுமா எனக்கு அவமான சமீபத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவன தலைவர் திரு டாக்டர் ராமதாஸ் அவர்கள் நமது மாண்பு தமிழக முதல்வர் அன்பு தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களை குறித்து திரு டாக்டர் ராமதாஸ் அவர்கள் உரிமையிலே எப்படி அவதூறாக பேசினார் என்று எல்லாருக்கும் தெரியும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கார வருது ஏன் தலைவன பேசினா எனக்கு கோவம் வராதா ஏன் தலைவன பேசினா எனக்கு கோவம் வராது உனக்கு என்ன வேலை உனக்கு என்ன வேலைன்னு கேக்குறாரு முதலமைச்சரை பார்த்து அவரை போய் பாக்குறது இவருக்கு ரொம்ப அசிங்கமா இவருக்கு ரொம்ப கேவலமா அது எப்படி எடுத்துக்கிறது அது உன்னை வந்து நான் பாக்கறத வந்து என்ன வார்த்தை திருப்பி சொல்றது எனக்கு விருப்பம் இல்லை எண்பத்தி ஏழு வயதாகிற ஒரு பெரியவர் தமிழகத்தினுடைய மூத்த அரசியல் தலைவர் டாக்டர் ராமதாஸ் அவர்களை பார்த்து குடியாத்த குமரன் எங்க கட்சி தலைவரை பார்த்து இவ்வளவு கேவலமா பேசிட்டான் இவ்வளவு இறங்கி பேசிட்டான் ஒருமையில பேசிட்டான் வயசு மரியாதை கொடுக்காம பேசிட்டான்னு உங்களுக்கு எல்லாம் அவ்வளவு கோபம் வருது சரி நான் பேசுறது தப்பா இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியுது இல்ல நான் பேச தப்புன்னு சொல்றீங்க இல்ல அப்ப நான் பேசுறது தப்புன்னா அப்ப அவர் பேசுறது அவர் பேசுறது என்ன உனக்கு பேச என்னடா அருகதுன்னு பாமக பார்த்து கேக்குறாங்க இல்ல திரு டாக்டர் ராமதாஸ் அவர்களுக்கு எங்கள் தலைவர் தளபதியை பத்தி பேசுறதுக்கு அவருக்கு என்ன அருகதுக்கு நான் ஏங்க கேட்கக்கூடாது நான் கேட்பேங்க நான் கேட்பேன் நான் கேட்பேங்க அந்த சாதியிலிருந்து நாலு முதலமைச்சர்கள் வந்திருக்காங்க நாலு முதலமைச்சர் ஆனால் இங்கே நல்லா குடிங்கோ குடிச்சிங்கன்னா உங்கள் ஜாதியை முன்னேறிடும் எவ்வளோ நாளும் உற்பத்தி பண்ணுறோம் நாங்கள் பீர் வேணுமா ஒஸ்கி வேணுமா கிஸ்கி வேணுமா ரம்மு வேணுமா ஜிம்மு வேணுமா அது வேணுமா எல்லாம் நாங்கள் தாராளமாக உற்பத்தி பண்ணுறோம் குறையல்லாமல் செய்கிறோம் அப்படின்னு இங்கே குடிக்க வைக்கிற இந்த மகானுபாவர்கள் அதிலிருந்து இந்த மக்களை மீட்க முடியாத என்று தவிக்கிற நான் இப்போ கவிஞர்கள் பேசும்போது கூட ரெண்டு மூன்று பேர் சொன்னார்கள் ஊமை ஜனங்க முதல்வர் ஸ்டாலின் அவர்களை கோட்டையில் சந்தித்து முப்பத்தஞ்சு நிமிஷம் அவர்களுக்கு வகுப்பு எடுத்தேன் பத்து புள்ளி அஞ்சு ஆதிவாரி கணக்கெடுப்பு குர்த்தி அப்போ நான் சொன்னேன் தம்பி இந்த ஊம ஜனங்களுக்கு உங்களை விட்டால் யார் செய்வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன் அப்படி தலையாட்டினார் ஆனால் இந்த ஊம ஜனங்கள் இன்னும் ஒரு ஒரு ரெண்டு மாதத்தில் பேச போகிறாங்க ஊமை ஜனங்கள் பேச போகிறாங்க எப்படி பேசுவாங்கன்னா நாடே கெடுகடுக்க நாடே ஸ்தம்பிக்க ஊமை ஜனங்களா இருந்தவங்களுக்கு இவ்வளவு தைரியம் துணிச்சல் எப்படி வந்ததுன்னு மற்றவங்க பேச ஆட்சியில் இருக்கிறவர்களுடைய அவர்களுடைய இது சாய குடை சாய கோலோச்சிவது போதும் சாமி என்று விட்டு ஓட இந்த ஊமை ஜனங்களுக்கு தைரியம் வர அவர்கள் பேச போகிறாங்க இந்த நாடு பார்க்க போகுது இந்த நாடு தாங்காது ஏன் உங்கள் அப்பாவும் விட்டு சொந்தியா நாங்கள் கேட்குறோம் பத்து புள்ளி அஞ்சு இது எங்கள் நாடு எங்கள் பூமி எங்களால் வளர்ந்தது எங்கள் மண் உனக்கு இங்கே என்ன வேலை உனக்கு இங்கே என்ன வேலை உனக்கு இங்கே என்ன வேலை உவங்கிட்ட போய் நான் பத்து புள்ளி அஞ்சு நாய் கேட்கணுமா எனக்கு அவமானமாக இருக்குது ஒன்று போய் கோட்டையில் நான் சந்திக்கணுமா எனக்கு அவமானமாக இருக்குது வாரி கணக்கெடுப்பு நிலத்தல்னு உவங்கிட்ட கேட்டால் நீ மத்திய அரசை காட்டுற அதுக்கு எதுக்கு நீங்கள் முதலமைச்சர் ஆக ஏதோ நடக்க போகுது நடத்தி காட்ட போகிறோம் அண்ட சமீபத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவன தலைவர் திரு டாக்டர் ராமதாஸ் அவர்கள் நமது மாண்புக்கு தமிழக முதல்வர் அன்பு தலைவர் தளபதி மு ஸ்டாலின் அவர்களை குறித்து திரு டாக்டர் ராமதாஸ் அவர்கள் உரிமையிலே எப்படி அவதூறாக பேசினார் என்று எல்லாருக்கும் தெரியும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கார கோவம் வருது ஏன் தலைவன பேசினா எனக்கு கோவம் வராதா ஏன் தலைவன பேசினா எனக்கு கோவம் வராது உனக்கு என்ன வேலை உனக்கு என்ன வேலைன்னு கேக்குறாரு முதலமைச்சரை பார்த்து அவரை போய் பாக்குறது இவருக்கு ரொம்ப அசிங்கமா இவருக்கு ரொம்ப கேவலமா அது எப்படி எடுத்துக்கிறது அது வந்து நான் பாக்கறத வந்து என்ன வார்த்தை திருப்பி திருப்பி சொல்றது எனக்கு விருப்பம் இல்ல எண்பத்தி ஏழு வயதாகிற ஒரு பெரியவர் தமிழகத்தினுடைய மூத்த அரசியல் தலைவர் டாக்டர் ராமதாஸ் அவர்களை பார்த்து குடியாத்த குமரன் எங்க கட்சி தலைவரை பார்த்து இவ்வளோ கேவலமா பேசிட்டான் இவ்வளவு இறங்கி பேசிட்டான் ஒருமையில பேசிட்டான் வயசு மரியாதை கொடுக்காம பேசிட்டான்னு உங்களுக்கு அவ்வளவு கோவம் வருது சரி நான் பேசுறது தப்பா இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியுது இல்ல பேசுறது தப்புன்னு சொல்றீங்க தப்பு அவர் பேசுது அவரு இல்ல திரு டாக்டர் ராமதாஸ் அவர்களுக்கு எங்கள் தலைவர் தளபதியை பத்தி பேசறதுக்கு அவருக்கு என்ன அருக நான் எங்க கேட்க கூடாது நான் கேட்பேங்க நான் கேட்பேன் நான் கேட்பேங்க ஒண்ணு வேணா நான் என்ன சொல்றேன் சத்திரிய குல வீர சத்திரிய குல வன்னியர்கள் நானும் அதே சமூகம் தான் கமெண்ட்ல சொல்றான் போன்ல கால இருந்து அவன் போன் பண்றான் எல்லா போனும் பேசினேன் நீ வண்ணியனே கிடையாது நீ வண்ணியனே கிடையாது அப்ப நான் பாட்டாளி மக்கள் கட்சியில உறுப்பினரா இருந்தா தான் அப்ப நான் வன்னியரா அப்ப நான் திமுக இருந்தா நான் வன்னியர் இது நான் என்னை ஜாதி அடையாளம் படுத்திக்கிறது இல்ல நான் எதை வச்சு எனக்கு எது பெருமைன்னு கேட்டா என்னைக்கும் எந்த நிலையிலும் யார் என்ன சொன்னாலும் யார் என்ன பண்ணாலும் நான் திமுக தொண்டர் தான் அதை யாரும் மாத்த முடியாது அது இது ரத்தத்துல ஊறி போனது திமுக தொண்டன் தான் என்னைக்கும் தலைவர் தளபதியுடைய முரட்டு தொண்டன் நாளை தமிழக முதல்வர் நாளை தமிழகத்தின் விடுவெல்லி மாண்பு கண்டன் உதயநிதி ஸ்டாலின் உடைய முரட்டு தொண்டன் என்னுடைய கடவுள் ஓய்வுக்கே கொடுத்து விட்டு மெரினாவில் ஓய்வு எடுத்துக் கொண்டிருக்கிற கலைஞர் அவருடைய பக்தன் இந்த நிலையில நான் என்னைக்குமே கரெக்டா இருப்பேன் என் தலைவரை பேசும்போது எனக்கு கோபம் வரும் எனக்கு கோபம் வரும் நான் பேசுவேன் மரியாதையா பேசினா நான் வந்து வயசுல ஒரு எண்பத்தி ஏழு வயசான ஒரு மூத்தவரை பேசணும்ன்ற அவசியம் கிடையாது யாருக்கும் பயந்து இந்த பதிவு இல்லை ஏன்னா இன்னைக்கு காலையில் நான் வீட்டில் ஆள் இல்லை ஒரு எட்டை கால் மணி இருக்கும்னு நினைக்கிறேன் நான் வீட்டில் ஆள் இல்லை அப்பதான் வெளியே போறேன் நான் வெளியே போறது நல்லா கவனிக்கிறாங்க தூரம் நின்று இவன் வெளியே போயிட்டான சொல்லி நான் வெளியே போன பிறகு ஒரு பத்து பேர் வீட்டாண்டு வரானுங்க பாட்டாளி மக்கள் கட்சி வந்து எங்கள் அப்பாவுக்கு ஒரு எண்பத்தி நாலு வயசாகும் அவருக்கு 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 பெராலிஸ் ஒரு தாங்கி தாங்கி தான் நடப்பாரு அவர் வெளியே வைக்கானு முரசொலி படிச்சுட்டு இருக்காரு எங்க அம்மாவுக்கு அவங்க புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவங்க உலகத்துக்கே தெரியும் எங்க வீட்டில் மன வளர்ச்சி வளர்ச்சி இல்லாத எங்க அக்கா ஒருத்தர் அவங்களுக்கு மூல வளர்ச்சி கிடையாது மூணு பேர் இருக்காங்க ஒருத்தன் வரான் வீட்டுக்கு ஒரு பத்து பேர் தள்ளி நிற்கிறான் தள்ளி நிற்கிறான் வீட்டுக்கு வீட்டில் நிற்கிறான் ஒருத்தன் வீட்டுக்குள்ள கேட்டா நின்றுன்னு அவன் இஷ்டத்துக்கு அசிங்கசிங்கமா பேசுறான் அதை அவன் ரெக்கார்ட் பண்ணி வர வாட்ஸ்அப்ல போடுறான் வெட்டிடுவேன் குத்திடுவேன் எங்க ஐயா அப்படி இப்படி இவன் எப்படி பேசலாம் இனிமேவன் பேசிடுவானா நான் பாத்துறேன் இனி எப்படி நடமாடுறான் பாக்கலாம் அண்ட் அவன் இஷ்டத்துக்கு பேசுறான் உங்களை யாருமே நான் மாட்டோம் உங்க வீட்டுல ஒத்தரக்கூடாது நாங்க பாட்டாளி மக்கள் கட்சிக்காரு நாங்க வெட்டிடுவோம் குத்திடுவோம் நாங்க என்ன சொல்லிக்கிறீங்க ஆ ஆ ஆன அவன் இஷ்டத்துக்கு செல்ல வந்து அவன் ஏன் பேசினான்னு கேட்டா இப்ப அவனுக்கு அவன் கட்சியில பிரச்சனை மாதிரி தெரியுது என்ன சொல்றது செல்ல வந்து ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டான் இது ரெக்கார்டர் போட்டு பாக்கெட்ல போட்டான் அவன் இஷ்டத்துக்கு வார்த்தை என்னென்ன பேசணுமோ அவன் பாட்டுக்கு பேசுகிறான் முதலமைச்சரை பேசுகிறான் எல்லாரையும் பேசுகிறான் எங்கள் ஐயா அப்படி இப்படி இப்படி இப்படின்னு நான் நான் யூடியூப்பில் சோசியல் மீடியாவில் பேசுனதை விட ரொம்ப அசிங்கமாக பேசினான் இன்னைக்கு காலையில் எங்கள் வீட்டில் இதோ போய் நூறு பேரோட வரம்பாருன்னு சொல்லிட்டு வெளியே போயிட்டு அவன் பேசுறதை தீர்த்து அதை வாட்ஸ்அப்பில் போட்டான் போய் எஸ்பிஆர் பீஸில் என் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துறாங்க இந்த மாதிரி எங்கள் ஐயாவை வந்து குடியாத்த குமரன் அவதூறா பேசிட்டான் அவல கம்ப்ளைண்ட் கொடுங்க மன்னிப்பு கேட்கணும் உடையாத்த குமரன் வந்து மன்னிப்பு கேட்கணும் இதுல எந்த சமூக வலைதளத்தில் உடையாத்த குமரன் பேசினா அப்படியோ எந்த யூ டியூப்ல பேசினா அப்படியோ அதுல எங்க ஐயாவை பத்தி பேசுறதுக்கு வருத்தம் தெரிவிக்கணும் மன்னிப்பு கேட்கணும் இல்லன்னா நாங்க வன்னியர் சமுதாயம் சும்மா விட மாட்டோம் அப்ப நான் யாரு நீ சொன்னதுனால நான் சொல்ல வரேன் நான் இப்பயும் சொல்றேன் கலைஞருடைய பக்தன் தமிழகத்தின் நிரந்தர முதல்வர் அன்பு தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்களின் மொரட்டு தொண்டன் முரட்டு பக்தன் நாளைய தமிழக முதல்வர் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலினுடைய உடைய மொரட்டு தொண்டன் என்று சொல்வதுதான் எனக்கு நூறு சதவீதம் பெருமை இருந்தாலும் எனக்கும் ஜாதி சான்றிதழ் இருக்கிறது எனவே நானும் சத்திரியகுல தான் திரு டாக்டர் ராமதாஸ் அவர்கள் எந்த சமூகமோ அதே சமூகம் தான் நான் குடியாத்த பக்கத்தில் சீவூர் கிராமத்தை சேர்ந்தவன் என்னுடைய தந்தை சீவூர் கிராமத்தில் பிறந்தவர் எனக்கும் சீவூரில் ஒரு வீடு இருக்கிறது நானும் வன்னியர் தான் பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் பத்து புள்ளி அஞ்சு மாதிரி என்ன ஆச்சு பீகார்ல சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாங்க தள்ளுபடி பண்ணிட்டாங்க ஸ்டே கூட கொடுக்க மாட்டேன்ட்டாங்க இத முதல்ல தான் சொல்ற வரும் வேற ஒண்ணு இல்லை முதலமைச்சர் கொடுக்க மாட்டார்னா அவதூறா போய் பேசுறீங்களே தெரிஞ்சுக்கிங்க பீகார்ல கணக்கெடுப்பு எடுத்துனா ஹை கோர்ட்டுக்கு போனாங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் போனாங்க சுப்ரீம் கோர்ட்ல பண்ணாங்க ஸ்டே கூட கொடுக்க மாட்டாங்க நீ சுத்தி சொல்லிட்டாங்க ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு வாக்கெடுப்பு ஜாதிவாரி கணக்கெடுப்பு அந்த சென்சஸ் ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கிறதுக்கு உங்களுக்கு எந்த ரைட்ஸ் கிடையாது போ சென்ட்ரல் கவர்மெண்ட் வர சொல்ல அவங்க எடுக்க சொல்ல தான் பேசுறோம் இதே வந்து பெரியோருக்கு அவருக்கும் தெரியும் டாக்டர் ராம்தாஸ் அவருக்கும் தெரியும் ஆனா ஏதோ அரசியல் பண்ணணும்னு அவர் பேசுறாரு பேசி முதலமைச்சர் அந்த மாதிரி பேசலாமா நான் வந்து உனக்கு இங்க என்ன வேலை போய் எங்க மண் இது நாங்க விவசாயம் பண்றோமோ நாங்க வாழ்றோமோ நீங்க உனக்கு என்ன வேலை இங்க உங்க உனக்கு என்ன வேலைன்னு போது ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களால் ஓட்டு போட்டு தேங்கெடுக்கப்பட்ட ஒரு முதலமைச்சர் அவரு ஐம்பது வருஷம் உழைச்சிருக்காரு சட்டமன்ற உறுப்பினர் ரெண்டு முறை மேயரு உள்ளாட்சித்துறை அமைச்சர் துணை முதலமைச்சர் பத்து வருஷம் எதிர்கட்சி தலைவர் முதலமைச்சர் வந்து மக்கள் மக்கள் அவர் வாங்க வாங்க அந்த அந்த இடத்துக்கு இடத்துக்கு சார் தான் உங்களை ஓட்டு போட்டு அதுக்கு உனக்கு என்ன வேலைன்னா நான் கேட்டேன் நீ யார் நான் கேட்டேன் கொஞ்சம் கடுமையான வார்த்தையை பயன்படுத்தின என்ன சொன்னார் வந்து பார்க்கறது எனக்கு அசிங்க அவரை போய் பாக்குறது உங்களுக்கு உன்னை வந்து நான் பார்க்கறது அந்த வார்த்தையை பண்ண அவர் தப்பா பேசினார் அவரை பேசணும் அவசியம் எனக்கு கிடையாது அவர் மரியாதையா பேசினா நான் மரியாதையா பேசுவேன் நான் பேசினே தான் இருப்பேன் பண்ண போனாங்க நான் இல்லாத போது வெளியே போறதை பார்த்துட்டு நான் வெளியே போறதை பார்த்துட்டு நான் போது நான் ஒன்பது மணி வீட்டுக்கு வந்துட்டேன் நான் எங்கேயுமே போக மாட்டேன் தாராளமாக வாங்க பேசுவோம் உட்காந்து பேசுவோம் நான் ஒன்று நான் நான் வந்து திமுக நெறிபுடிச்ச தொண்டேன் கலைஞருடைய பா கலைஞருடைய என் கடவுள் கலைஞர் கலைஞருடைய பக்தன் தமிழக முதல்வர் தமிழினத்தின் ஒரே தலைவர் நாற்பது தொகுதியை வென்ற தலைவர் மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக வரப்போகிற மீண்டும் முதல்வராக வரப்போகிற தலைவர் தளபதியினுடைய முரட்டு தொண்ட நாளைய தமிழக முதல்வர் முதல் உதயநிதி ஸ்டாலின் குமரன் சொல்ற எனக்கு பயம் கிடையாது எந்த வன்னியர் சமூகமோ அதே வன்னியர் சமூகம் தான் நான் அவர் ஓவரா பேசினார் அவரு அவரு ஓவரா பேசினார் மீண்டும் மீண்டும் அகைன் ரெகார்டிங் சேம் சப்ஜெக்ட் நான் கொஞ்சம் கூட பிசுறு தட்டல நான் அவரை மரியாதை இல்லாத பேசிட்டேன் அன்பார்லிமென்ட்டரி வேர்ட்ஸ் யூஸ் பண்ணேன் ஒருமையில பேசினேன் அன்ற கோபம்லாம் உங்களுக்கு இருக்கு இல்ல அதுக்கு என்ன மன்னிப்பு கேட்க சொல்றீங்க அப்படியா சரி இந்த பகுதியில் பதியில மட்டும் சொல்றேன் உங்க பேச்சுக்கு நானும் வரேன் என்ன உங்க பேச்சுக்கு நானும் வரேன் எங்க தலைவர் தலபதியே ஒருமையில பேசக்கூடாத வார்த்த அகைன் அгейன ட்ரைட் லைக் டு ரிபீட் த அன்பார்லிமென்ட்டரி வார்த்தஸ் which was used by Mr Dr Ramadas அவர் பேசினார் எங்க எங்கள் தலைவர் தளபதி பற்றி அதுக்கு பகிரங்கமாக எப்படி ஒரு மேடையில் டாக்டர் ஐயா உங்க வானிலே வராங்க டாக்டர் ஐயா மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்கள் எங்கள் மாண்புமிகு முதல்வர் தலைவர் தளபதி அவர்களை குறித்து ஒருமையில் அவதூறாக பேசினாரில்ல அதுக்கு ஒரு பகிரங்கமாக வருத்தம் தெரிவிக்கிட்டோம் டாக்டர் ஐயா ராமதாஸ் அவர்கள் மாண்புமிகு தமிழக முதல்வர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களை நான் ஒருமையிலே ஒரு சில பயன்படுத்தக்கூடாத வார்த்தைகளை பயன்படுத்தியதற்கு நான் பகிரங்கமாக மாண்புமிகு தமிழக முதல்வர் தளபதி மு ஸ்டாலின் அவர்களிடம் பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவன தலைவராகிய டாக்டர் ராமதாஸ் ஆகிய நான் முதல்வர் தளபதி ஸ்டாலினிடம் என்னுடைய வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் மன்னிப்பு கேட்கிறேன் என்று மிகுந்த மரியாதைக்குரிய பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவன தலைவர் ஐயா டாக்டர் ராமதாஸ் அவர்கள் எங்கள் முதல்வர் அவர்களிடம் அவர் பேசிய வார்த்தைக்கு எங்கள் முதல்வர் தலைவர் தளபதி வருத்தம் மன்னிப்பு கேட்டால் அடுத்த நிமிடம் சமூக வலைதளங்களில் நானும் மன்னிப்பு கேட்க தயார் இவன் திமுக தொண்டன் நான் பயப்பட மாட்டேங்க எங்க தளபதி பேசினா நான் பேசுவேங்க நான் சாதாரண தொண்டங்க கோட்டீஸ்வரன் கிடையாதுங்க கிடையாதுங்க ஏதோ கட்சிக்கார காப்பாத்துறாங்க நீ அதை பிச்சைக்காரன்னு சொல்றியோ என்ன சொல்றியோ ஏது சொல்றியோ ஆனா நான் பயப்பட மாட்டேன் இனிமே தான் நான் நிறைய பேசுவேன் இனிமே தான் நிறைய பேசுவேன் எங்க பாருங்க நான் என் தளபதிக்காக இந்த நிமிஷம் நானு உடல்நிலை சரியில்லாம எங்க அப்பா எங்க அம்மா மனநல பாதிக்கப்பட்ட எங்க அக்கா உனக்கு வீட்டுல எல்லாரும் இந்த நிமிஷக்காக என் தலைவர் தளபதிக்காக என் கட்சிக்காக நாங்க உயிர் கொடுக்க தயார் அந்த மாதிரி தொண்டை உனக்கு அவ்வளோ வெறி இருக்கும்போது எனக்கு எவ்வளவு இருக்கும் பல முறை பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தோழர்களை சட்டமன்றத்துக்கு அழைத்து சென்றது கலைஞர் தளபதி நாடாளுமன்றத்துக்கு அழைத்து சென்றது கலைஞர் தளபதி ஒன்றிய அமைச்சராக்கியது கலைஞர் தளபதி உள்ளாட்சி பிரதிநிதிகள் ஆக்கியது கலைஞர் தளபதி அவரும் இந்த தளபதியை பத்தி அப்படி பேசும்போது உனக்கு என்ன இங்க வேலைன்னு கேட்கிறாரு பெரிய மனுஷன் ஒரு பெரியவர் ஒரு பெரியவர் என்ன வார்த்தை அது அவர் பேசுற கரெக்டா தப்பு முதலமைச்சர் பத்தி ஒருமையில் திரு டாக்டர் ராமதாஸ் அவர்கள் தப்பு அவர் நான் நீ என்ன பேசினார பேசினே கிடையாது ஊர் உலகத்துக்கே தெரியும் நானும் வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவன் தான் ஆனால் நான் திராவிட வன்னியன் நான் வீர வன்னிய குல சத்திரியன் தான் ஆனால் நான் திராவிட வன்னியன் கலைஞரை கடவுளாக ஏற்றுக்கொண்டவன் என் தலைவன் தலைவர் தளபதி ஸ்டாலின் நாளைய தமிழகத்தினுடைய வெள்ளி மாண்பு உதயநிதி ஸ்டாலின் இந்த நிலைப்பாட்டிலே நான் என்றும் தெளிவாக இருப்பேன் எனவே நான் டாக்டர் ஐயா ராமதாஸ் அவர்களை பேசியது உங்களுக்கு மன சங்கடமாக இருந்தால் நான் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று நீங்க சொல்றீங்க இல்ல ஓகே உங்க விஷயத்துக்கு நான் வரேன் விட மிகவும் தவறாக பேசியிருக்கிறார் மரியாதைக்குரிய டாக்டர் ஐயா ராமதாஸ் உங்க மாநில மரியாதை தரங்க மரியாதைக்குரிய டாக்டர் ராமதாஸ் எங்க தலைவர் தளபதியிடம் பகிரங்கமாக எப்படி மேடையில் பேசினாரோ அந்த மாதிரி மேடை போட்டு டாக்டர் ஐயா ராமதாஸ் அவர்கள் மாண்புமிகு முதலமைச்சர் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களை நான் ஒருமையிலே பேசக்கூடாத வார்த்தையை தெரியாமல் பேசிவிட்டேன் அதற்கு முதலமைச்சரிடம் நான் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கிறேன் வருத்தம் தெரிவித்துக் கொள்கிறேன் என்னுடைய பேச்சுக்கு என்று டாக்டர் ஐயா ராமதாஸ் வருத்தம் தெரிவித்தால் குடியாத்தம் குமரனும் வருத்தம் தெரிவிக்க தயார் முதல் ஐயா டாக்டர் ராமதாஸ் எங்கள் தலைவர் தளபதி வருத்தம் தெரிவித்து மன்னிப்பு கேட்கட்டும் அவரு நாகரிகமா பேசட்டும் நானும் நாகரிகமாக பேசுகிறேன் பார் எவ்ரி ஆக்சன் ஈக்குவல் அண்ட் அப்போ உங்க ஆக்ஷன் எப்படி இருக்குமோ அப்படி குடியாத்த குமரனுடைய சார் ஐ டோன்ட் நோ ஸ்பெல்லிங் ஃபார் பயம் எனக்கு பயத்துக்கு ஸ்பெல்லிங் என்னன்னு தெரியாது நான் எந்த நிலையில யார் என்ன சொன்னால் நான் திமுக திமுக ஒண்ணு என் தளபதி என் தலைவியா எத்தனோ பேரு பதவி சுகம் அனுபவிச்சவங்க பதவி சுகம் அனுபவிச்சுட்டு ராஜபோகமா இருக்கிறவங்க மிகப்பெரிய பதவியில் இருக்கிறவங்க மிகப்பெரிய கூட இருக்கிறவங்க பதவி சுகம் அனுபவிச்சுட்டு இருக்கிறவங்க அவங்களுக்கு கோபம் வராது எனக்கு அவங்களுக்கு கோபம் வரல எனக்கு வருதே